பாட போறேன் புதுமெட்டை கட்டியாட போறேன் இந்த இடக்கு மரத்து என்ன இங்க உட்காந்துருக்கு அம்மா அம்மா பால் காரம் வந்திருக்கம்மா ஏன்டா வாசல்ல நான் வாட்ச்மேன் மாதிரி உட்கார்ந்து இருக்கிறேன் என்னமோ அடி தொண்டையில இருந்து அம்மா அம்மான்னு கத்துறியே என்ன பார்த்தா மனுஷன் மாதிரி தெரியலையே மனுஷனுக்கு தெரிஞ்சு என்னங்க பண்றது இப்படி முப்பது வருஷமா மாமனார் வீட்டுல உட்கார்ந்து பூச்சமே இல்லாம ஓஜிச்சோறு திங்குறீங்களே உங்கள கூப்பிட்டா என்ன கூப்பிட்டாட்டி என்னடா கமுனுகடா பால் பாண்டி உனக்கு ஏன் மேலே ஏதாவது கோவம் வந்துச்சுன்னா பாலடி மூக்கிலடி என் தன்மானத்தை நீ டச் பண்ணின்னு பிச்சுபுடுவான் பிச்சும் ஏங்க காலையிலேயே பால் ஆரம்பிச்சிட்டீங்களா புராணத்தை அது இல்ல அவன் பாலா இல்ல பாலான்னு ஓ இந்த இவருக்கு பால்பாண்டி கொழுப்பு தானே வந்தம்மா பாலை கற கறன்னு கறந்தமா போக நீ ஏமா கோர்ட் உள்ள இருக்காரா டேய் பால்பாண்டி என் என்ன உனக்கு அவ்வளவு இலக்காரமா போயிருக்கான் ஜாகிங் வந்துருவான் உட்காந்துக்கார பால்பாண்டி மாட்டிக்கிட்டியா உன்ன கையும் கலவுமா பிடிக்கிறதுக்காக தான் ஜாகி போற மாதிரி ஆக்ட் பண்ண முட்ட நபர் காலனியே ஏமாத்துற வட கன்சியூமர் கோட்டு வட சார் சார் நான் புள்ள முடிக்கிறேன் சார் இனிமே இந்த மாதிரி பண்ண மாட்டேன் சார் தயவு செஞ்சு விட்டுருங்க சார் முடியவே முடியாது உன்ன மாதிரி ஆள்னா கோர்ட்டுக்கு இழுத்துக்கு போய் ஃபைன் கட்ட வச்சாதான்டா உருப்புடுவீங்க வச்சா தான் இவன் என்ன தப்பு பண்ணா ஏப்பா உங்க முன்னாடியே பால்ல தண்ணிய கலக்கறானே அத கண்டுக்காம என்கிட்ட கேள்வியை கேக்குறீங்க ஆஹா

தெரியாதா அவங்களே கேட்டு பாரு சார் இது உங்க ஒய்பா இல்ல வைஃபா சரி சரி இழிக்காத வைப்பு தானே இவெல்லாம் இருக்கிற இடத்துல ஒரிஜினல் இருக்குமா இருக்கும் சரி உங்க எக்ஸ்பீரியன்ஸ் மை எக்ஸ்பீரியன்ஸ் எஸ் மை கிராண்ட் ஃபாதர் வைஜயமலா காஸ்டியூமர் மை ஃபாதர் நாட்டிய பேரோலி பத்மினி காஸ்டியூமர் ஐ ஆம் ஆப்ரஸ் போர்டர் ராமராஜில் இருந்து புல் ட்ரெஸ் போர்டர் ஐஸ்வர்யா ராய் வரைக்கும் காஸ்டியூமர் நீங்க காஸ்டியூமர் என்ன ஆதாரம் குட் கொஸ்டின் உங்களுக்கு யாராவது ரெக்கமெண்டேஷன் ரெக்கமெண்டேஷன் பண்ணுவாங்களா இந்த முடிச்ச வேலைக்கு இங்க வேலை சிவராமகிருஷ்ணன் அவர்தான் ஓகே ஓகே நம்ம இப்போ இப்போ இல்லையா அவர் தான் அனுப்புறாரு தேங்க்யூ அரவிந்த சார் சாருக்கு நம்ம மொத்த மொத்தம்

அவர் பணிபுரியும் பேருந்தில் பிரயாணம் செய்த திரு சிவராமகிருஷ்ணனுக்கு மீதி ஐம்பது பைசாவை தர முடியாது என கூறி அவதூறாக பேசி அவரை அவமானப்படுத்தியுள்ளார் கடந்த ஒரு வார காலமாக திரு சிவராமகிருஷ்ணன் தனது பணிக்கு செல்லாமல் மன உளைச்சலுக்கு ஆளாகியுள்ளார் அவரது பாதிப்புக்கு நஷ்டஈடாக திரு தண்டவாணி அவர்கள் ரூபாய் நான்கு ஆயிரமும் மீதி தொகை ஐம்பது பைசாவையும் உடனே செலுத்த வேண்டும் என கூறி தீர்ப்பளிக்கிறேன் ரெண்டாயிரம் ரூபாய் காசு உன் கிட்ட இனிமே பண்ண வேணாம் சொல்லு சரிங்க நானும் இந்த ரூட்ல டெய்லி வரேன் நீ ஒரு கண்டக்டர் தான் எப்படி தப்பு பண்ணிட்டு இருக்க கண்டக்டரா இருந்தவங்க எந்த ரேஞ்சல இருக்காங்க தெரியுமா எல்லா நேர்மையால அத பார்த்தாவது கத்துக்க மூஞ்சிய பாரு ஹலோ வாட்ச் டைம் கையில வாட்ச் இருக்கல பின்னாடி வாட்ஸ் தி டைம் ஃபுக் ஓயா ஏ ராணி हां உன்ன நைட் நான் வந்து பிக்கப் பண்ணுமா ஆமா காயத்ரி மறந்துடாத மிட் நைட்ல ஆட்டோ கிடைக்கலனா ஏ பாடு ப்ராப்ளம் ஆயிடும் ஆமா நீ ஷோபக்க வர இல்ல இல்லப்பா எனக்கு ஆபீஸ் முடிறதுக்கே 9:00 ஆயிடும் நீ ஒன்னு பண்ணு புரோகிராம் முடிஞ்ச இடத்துல வெயிட் பண்ணு நான் உன்ன பிக்கப் பண்ணிக்கிறேன் சரி பை ஓகே பை லோ கிப் ஐ கிப் மிடில் கிப்னு கட் பண்ணி கட் பண்ணி ஒரிஜினல் கிப் பார்த்தாலே போர் அடிக்குது பத்தாவதுக்கு ஜன்னல் வச்சு ஜாக்கெட்டு டோர் வச்சு ஜாக்கெட்டு நம்மள கார்பண்ட் ரேஞ்ச் கொண்டு வந்துடுறாங்க இந்தியாவின் ஜனத்தொகையை குறைய குறையன்னு சொல்றாங்க எவ்வளவு குறைக்கிறாங்க நாங்களும் புரொடக்ஷன் உற்பத்தி பண்ணி தள்ளிட்டே இருக்கோம் பெருந்தர்மே அவங்களும் ப்ரொடக்ஷனை உற்பத்தி பண்ணி ரிலீஸ் பண்ணிட்டே இருக்கானுங்க மிஸ்டர் கணேஷ் என்ன புலம்பிட்டு இருக்கீங்க புலம்பாம என்ன பண்றது இந்த புடிங்கடி இந்த அடுப்பாய் கம்பல்ல சேந்ததில இருந்து உடம்பே ஹீட் ஆயி போச்சுப்பா ஆமா நீ என்னமோ நாலு நாளா கன்சூமர் கோர்ட் கண்டக்டர் நாலஞ்சி அத என்னாச்சு விடுடா அந்த பையல 4000 ரூபாய் ஃபைன் கட்ட வச்சிட்டேனே ஏம்பா இந்த மாதிரி எல்லாம் பண்ற இந்த கண்டக்டர்

எந்த கோட்டம் போனாலும் என்ன ஜெயிக்க முடியாது நான் ஒரு கருப்பு சரித்திரம் இந்த கருப்பு சரித்திரம் சொல்ல மறந்த கதை இந்த உடான்ஸ் எல்லாம் கட்ட விடாத ரேஷன் கார்டு இல்லன்னா படுவா நீ ஊருக்குள்ள இருக்க முடியாது கார்பரேஷன் கார தொரத் தொர்த்தி அடிப்பான் போடா ஜனங்க ஏமாந்துருக்க நேரமா பார்த்து எதையாவது சொல்லிட்டு ஓடி போயிரும் சிறோமா பாத்தி பாய் இவரு லண்டன் ரிட்டர்ன் நீங்க வேணா பாத்தியிலதான் மீட் பண்ணுவாரு போறம்போ போட்டரு வாங்கி ஆளு கொஞ்சமா நக்கிடு திருவிங்க